Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
30 வயதிற்குள் நீங்கள் அனுபவித்து விட வேண்டிய 15 விஷயங்கள். அந்தந்த விஷயங்களை அந்தந்த வயதில் அனுபவித்து விட வேண்டும். காலம் கழித்து அதை அனுபவிக்கலாம். ஆனால் சமூகம் நம்மை கோமாளி போல பார்க்கும். 5 வயது வரை 3 சக்கர சைக்கிள் ஓட்டலாம், 20 வயதிலும் ஓட்டலாம். ஆனால் இவ்வுலகின் பார்வை வேறு விதமாக இருக்கும். அதே போலதான் பதின் பருவம், இளம் பருவம் என அந்தந்த பருவத்தில் சிலவற்றை நீங்கள் அனுபவித்து விட வேண்டும். இல்லையேல் அதன் சுவாரஸ்யம் பிறகு எப்போது அனுபவித்தாலும் கிடைக்கவே கிடைக்காது. அந்த வகையில் 30 வயதை தாண்டுவதற்குள் நீங்கள் அனுபவித்து விட வேண்டியவற்றை பற்றி இனி பார்க்கலாம். அனுபவம் 1, சொந்த காலில் நிற்க வேண்டும். அப்பா, அம்மா, அண்ணன் என மற்றவர்களிடம் உதவி நாடி இருக்காமல் உங்கள் சொந்த காலில் நிற்கும் அளவிற்கு நீங்கள் நல்ல நிலையை அடைந்திருக்க வேண்டும். நால்வருக்கு உதவ வேண்டும் என்பது இல்லை. யாருடைய உதவியுமின்றி வாழ்வது என்பதே ஓர் பெரிய கௌரவம்தான். அனுபவம் 2, உலகம் சுற்றும் வாலிபன். குறைந்தபட்சம் சிங்கப்பூர், மலேசியாவாவது சென்று வந்துவிட வேண்டும். புது இடம், புது கலாச்சாரம் உங்களை நீங்களே மெருகேற்றிக் கொள்ள புத்துணர்ச்சி அடைய பெருமளவு உதவும். அனுபவம் 3, பேரார்வம். பேரார்வம் என்பது உங்கள் வேலையை குறைப்பது. ஆரம்பத்தில் வேலை வேண்டும் என்பதற்காக ஏதாவது வேலையில் சேர்ந்திருக்கலாம். ஆனால் 30 வயதிற்குள்ளாவது உங்களுக்கு பிடித்த துறை அல்லது தொழிலில் சேர்ந்து விட வேண்டும். அனுபவம் 4, தோல்வி. தோல்வியில் கற்காத பாடத்தை நீங்கள் வேறு எங்கும் கற்க முடியாது. தோல்வி உங்களை ஒழுங்குபடுத்தும் ஆசான். ஓர் தோல்வியையாவது நீங்கள் சந்தித்து விட வேண்டும். இல்லையேல் 30 வயதை கடந்த வாழ்க்கையில் ஏற்படும் சிக்கல்களை கையாள முடியாமல் தவிக்கும் நிலை ஏற்படலாம். அனுபவம் 5, முதலீடு. சம்பாதித்த பணத்தை வருமானம் ஈட்டும் வகையில் எதிலாவது முதலீடு செய்து வைத்துவிட வேண்டும். அதை செலவு செய்யாமல் வருங்காலத்திற்காக சேமிக்க வேண்டும்.
அனுபவம் 6. நிப்பாட்டு. ஏதேனும் ஒரு கெட்ட பழக்கத்தையாவது 30 வயதிற்குள் நிப்பாட்டிவிட வேண்டும். புகை, மது, கெட்ட வார்த்தை பேசுதல், பெண்மையை கொச்சையாக எண்ணுதல் என எதையாவது ஒன்றையாவது. எந்த கெட்ட பழக்கமும் இல்லையா? நீங்களே உங்களுக்கு ஒரு சபாஷ் போட்டுக் கொள்ளுங்கள். ஏனெனில் தூய நல்லவர்களை இந்த உலகம் கேலி கிண்டல் தான் செய்யும். அனுபவம் 7. உண்மையான நட்பு. எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும், எவ்வளவு பெரிய வெற்றி வந்தாலும் உங்கள் அருகில் நின்று தோள் கொடுக்க ஒரு தோழமை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத உண்மையான தோழமை அமைத்துக் கொள்ள வேண்டும். அனுபவம் 8. பிடிக்காவிட்டால் பிரிவு. ஒரு நபருடன் பழகுவது பிடிக்கவில்லையா? உங்கள் சுற்றத்திற்காகவும் அலுவலக நண்பர்களுக்காகவும் விட்டுக் கொடுத்து இருக்கிறீர்களா? வேண்டவே வேண்டாம். முற்றிலுமாக பிரிந்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நல்லது நினைக்கும் நண்பர்களை மட்டும் சேர்த்து கொண்டு இனி நீங்கள் பயணம் செய்வதுதான் நல்லது. அனுபவம் 9. சேமிப்பு. பெரும்பாலும் 30 வயதை கடக்கும் போது சிலர் திருமணமாகியும் சிலர் குழந்தை குட்டி என இருப்பார்கள். எனவே அடுத்த தலைமுறைக்கான சேமிப்பை அளவிற்கு குறையாமல் எடுத்து வைக்க வேண்டும். இது உங்களுடைய கடமை. அனுபவம் 10. கை தேர்ந்தவர். நீங்கள் செய்யும் பணியில் நீங்கள் கை தேர்ந்தவர் என்ற நற்பெயருடன் விளங்க வேண்டும். அட, அவருக்கிட்ட இந்த வேலையை கொடுங்க, சரியா செய்வார் என நால்வர் கூற வேண்டும். அனுபவம் 11. ஆராய்ந்து செயல்படுதல். கனிமங்களை ஆராய தெரிந்தவர்தான் ஆராய்ச்சியாளர்கள் என்றில்லை. மனிதர்களை ஆராய்ந்து செயல்பட வேண்டும். அனுபவம் 12. நேரம் பொன் போன்றது. நேரத்தை அளந்து செலவு செய்ய வேண்டும். 30 வயதிற்கும் மேல் நேரத்தை வீண் விரயம் செய்வது உங்கள் வாழ்க்கையில் பெரும் இழப்பாக அமையும். அனுபவம் 13. நெட்வொர்க். ஊரோடு ஒத்து வாழ் என்பார்கள். ஆம், 30 வயதிற்கு மேல் நீங்கள் ஒரு நெட்வொர்க் போல பணியிடம், வாழ்விடத்தில் ஒற்றுமையாக வாழ வேண்டும். இது உங்களை பல நிலைகளை உயர வைக்கும். அனுபவம் 14. நீங்களாக இருங்கள். மற்றவர்களுக்காக உங்களை மாற்றி அமைத்துக் கொண்டு வாழ தேவையில்லை. நீங்கள் நீங்களாக வாழ வேண்டிய தருணம் இது. அனுபவம் 15. படிப்பில் உயரம். உங்கள் துறை சார்ந்த படிப்பில் முழுமை அடைந்திருக்க வேண்டும். PhD முடித்தால் முழுமை என்றில்லை. இன்றைய அப்டேட் என்ன என்று அறிந்து வைத்திருந்தாலே போதுமானது.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்
30 வயதிற்குள் நீங்கள் அனுபவித்துவிட வேண்டிய 15 விஷயங்கள்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.